தமிழ் திரையுலகில் காமெடியனாக தடம் பதித்து தற்பொழுது முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவராக வலம் வருபவர் நடிகர் சூரி. பெயிண்டராகவும் பரோட்டா மாஸ்டராகவும் பணிபுரிந்த அவர் சினிமாவின் கொண்ட காதலாலும் கடின உழைப்பாலும் மாபெரும் இடத்தை பிடித்துள்ளார். காமெடியை தொடர்ந்து விடுதலை மற்றும் கருடன் படத்தில் முழுமையாக தன்னை நடிகனாக வெளிப்படுத்திய சூரி ரசிகர்களின் மனதில் நீங்கா இடத்தை பிடித்தார். இதைத் தொடர்ந்து தற்பொழுது பிரசாந்த் பாண்டியராஜ் எழுத்து மற்றும் இயக்கத்திலும் அவர் நடித்த மாமன் படம் வெளியானது. சூரிக்கு இப்படி ஒரு ரசிகர் பட்டாளமா என மூக்கில் விரல் வைக்கும் வகையில் மாமன் படம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் அவரது ரசிகர்கள் மண்சோர் சாப்பிட்டு வழிபட்டனர். அதில் ரசிகர் ஒருவர் மண்ணின் மைந்தன் சூரியின் படம் வெற்றி பெற வேண்டும் எனவும் படத்தை எப்போ பார்க்க போகிறோம் என்று ஆவலாக உள்ளது என்று நிகழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். சூரியின் இந்த அசுர வளர்ச்சிக்கு அவரது ரசிகர்கள் மட்டுமல்லாது திரை விரும்பிகள் மற்றும் ரசிகர்கள் என பலரும் தங்களது கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.